வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். அது முன்னே நம்ம ஊர் வெயிலை பற்றி சொல்கிறேன். ரெண்டு நாளாக வெயிலுங்க. வெளியே போயிட்டு வந்தால் ஒரு மாதிரி இப்போ பாருங்கள், இப்போ கூட வெயில் காயுது. வந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சு ரிலாக்ஸாக தான் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி மாதிரி வைங்களேன். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உடம்பு சரியில்லைன்ட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. யாருக்கு? ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு போகிறாங்க. டாக்டர் பார்த்து ரொம்ப சீரியஸாக இருக்காம்மா இவர், இவர் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு ரொம்ப கஷ்டம், அதுக்குள்ளே அவருக்கு என்னென்ன வேணுமோ ஆசைப்படுறதுல செஞ்சிடுங்க அப்படின்றார். சரி, நான் நம்ம ரெண்டு பேரும் வெளியே வராங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி கஷ்டப்படுறாங்க. ஒன் ஹவர் போயிடுது இந்த ஃபீல் பண்ணிட்டு. அப்புறம் அவர் கேட்குறாரு, அம்மா எனக்கு வந்து டிஃபன் வந்து நல்லா முருவலாக ரவா தோசை மாதிரி செஞ்சு கொடு, கொஞ்சம் பொங்கல் இருந்தால் நல்லாயிருக்கும், கெட்டி சட்னி வச்சு கொடு, அது சாப்பிட்ணும் போல இருக்குதுன்னு. ஐயோ பாவம் ஹஸ்பண்ட் கேட்டானே அப்படின்ட்டு அந்த அம்மா ஏதோ செய்கிறாங்க. செஞ்சு அவர் சாப்பிட்றாரு. ஸோ ஒரு மூணு மணி நேரம் போயிடுச்சுன்னா இன்னும் அஞ்சு மணி நேரம் தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து மத்தியானம், அம்மா எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்குது, மீன் குழம்பு கொஞ்சம் பிரியாணி, வஞ்சரம் மீன், முட்டை, இறா இதெல்லாம் வச்சு கொடு, அது சாப்பிட்டா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் போல இருக்கு. சரி பாவம் கேட்குறேன்னு கடைசி இனிமேல் எட்டு மணி நேரத்தில் அஞ்சு மணி நேரம் போக போகுதுன்ட்டு அதையும் சேர்ந்து கொடுத்துட்றாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அவர் சொல்கிறார், ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி ஒன்று போட்டு கொடும்மா, நல்லா போடுவியே, காஃபி போட்டு அந்த பிஸ்கட் மாதிரி என்ன கொடு சாப்பிட்லாம் அப்படி. சரி போட்டோம் பாவம் கேட்குறானே அதையும் செஞ்சு கொடுத்துட்றாங்க. இப்படி போன பிறகு நைட்டு ஒரு பதினொரு மணி இருக்கும். மறுபடியும் எழுப்பி ஒரு பால் கொஞ்சம் தூக்கலாக சர்க்கரை போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு கொடுத்தோன்னா நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி ஐயோ கம்முன்னு படியா, இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது, எனக்கு காத்தால வேலை நிறைய இருக்குது, நீ எழுந்து போகிறதும் இல்லை, நீ அப்படியே படு, நான் எழுந்து எவ்வளோ வேலை இருக்குது எனக்கு, ஏற்பாடு பண்ணணும், சொந்தக்காரன்லாம் சொல்லி அனுப்பணும், ஐயருக்கு சொல்லணும், சுடுகாட்டுக்கு சொல்லணும் அப்படின்றாங்க. புரியுதுங்களா? அதான் சும்மா ஜாலியாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி சொல்கிறாங்க, நீ எழுந்து போகிறதும் இல்லை, உனக்கு இதுவே செஞ்சதை தாசுரான்றாங்க. அதான் ஓகே, இதை வந்து ஃபன்னாக எடுத்துக்கணும், ஜாலியாக எடுத்துக்கணும். ஓகே, பார்க்கலாம்.